Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான கோதுமை வச்சுட்டு அல்வா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்குருவோம். இதில் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது ஒரு நம்ம பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு ஜல்லடை வச்சு இப்போ வடிகட்டிக்கலாங்க. இந்த மாதிரி இருந்தால் கப்பி இருந்தால் இந்த மாதிரி நின்றுக்கிறோம். அதுக்காகத்தான் நான் வடிகட்டி எடுக்க சொன்னதுங்க. தூசி கோதுமை அது இருந்தால் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரைச்ச மாவை இதில் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கட்டி விழுகாமல் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காகுதுங்க. இந்த டயத்தில் கொஞ்சம் சிம்மில் போட்டுக்குவோம். இப்போ நல்லா திக்காயிருச்சுங்க. இப்போ இதிலே நம்ம சீனி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா சீனியும் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நமக்கு ஃபுட் கலர் வேணால் நம்ம சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ஃபுட் கலர் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் நான் சின்னதாக ஒரு ஸ்பேன் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நான் இப்போ சின்னதாக இதில் ஒரு தவா வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதவே நம்ம உருக்கி எடுத்துக்கிறோங்க. சுகர் சிரப்பு மாதிரி நம்ம எடுத்துக்கிறலாம். இதை எப்படியே நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஃபுட் கலர் சேர்க்காம நம்ம இந்த மாதிரி சீனியை வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது இப்போ மெல்ட் ஆகட்டும். இப்போ நமக்கு பார்த்திங்களா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஒரிஜினல் கலரே வந்துருச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துருவோம். கலர் கருகிடக்கூடாதுங்க.
இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதை நம்ம கலந்துக்கிறலாம். எல்லாம் பார்த்திங்களா, நம்ம ஒரிஜினலாகவே நம்ம கலர் செஞ்சு இந்த மாதிரி சீனியை மெல்ட்டாக்கி ஊற்றிக்கிறலாங்க, ஃபுட் கலர் இல்லாமல். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துக்குறோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு நான் மூணு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை நம்ம கைவிடாமல் நல்லா சிம்மிலே போட்டு நீங்கள் கலந்து விடணுங்க. உங்களுக்கு இப்படி கையில் தொட்டால் கூட ஒட்டாது. நல்லா இந்த மாதிரி நம்ம சட்டியில் இருக்கும்போது இப்படி திரண்டு அப்படியே வரணுங்க. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் கிண்டுனா தான் நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கவே வேண்டாங்க. அருமையான கோதுமை அல்வா பார்த்துருக்கோங்க. இப்போ இதில் நம்ம முந்திரி பருப்பு தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.